எந்த மொழி பிக் பாஸ்லயுமே நடக்காத மாதிரி தமிழ் மொழியில தான் முதல் முறையா வைல்ட் கார்டு என்ட்ரி மூலமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த Archana Ravichandran Bigg Boss season seven டைட்டிலை win பண்ணிட்டு போனாங்க. இவங்க வெற்றி பெற்றதுல பல பேருக்கு சந்தேகம் இருக்கு. இவங்க பிஆர்டி மூலமா தான் வெற்றி பெற்றாங்க, காசு கொடுத்து ஓட்டு போட வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு நிறைய வதந்திகள் இவங்களை சுற்றி வந்துச்சு. இவங்க பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்துட்டு பெருசா எந்த ஒரு ப்ராஜெக்ட்லையுமே கமிட் ஆகலனாலும் கடை திறப்பு விழா, நிறைய போட்டோ ஷூட்ஸ் பண்றது, அது இதெல்லாம் செம பிஸியா இருக்காங்க. இப்போ அவங்க பிஆர் டீம் தான் இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்களாம் இவங்க கிட்ட. அதாவது ஸோ நீங்க பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்படியே வந்துட்டு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் கவர்ச்சியாகவும் இறங்கணும், மக்களுடைய பார்வை உங்க மேல படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தினால தான் வந்துட்டு அர்ச்சனா இப்போ சமீப காலமா இவங்களுடைய போட்டோ ஷூட்ஸ் எல்லாமே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருந்து வந்துகிட்டு இருக்கதா தெரியுது. பெருசா எந்த சீரியல்லையுமே கமிட் ஆகாத அர்ச்சனா படத்துல நடிப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. சமீபத்துல இவங்க குறித்த ஒரு லீக் வீடியோஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க இன்னொரு போட்டோ ஷூட்ஸ்ல படு கவர்ச்சியா இருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்டுடைய சில காட்சிகள் தற்போது இணையத்துல லீக் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தி வந்துகிட்டு இருக்கு. மேலும் உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.